Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து பாராளுமன்ற எலெக்ஷனோட ரிசல்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட நான் அஞ்சு நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒன்று அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அஞ்சு நாளாக யா ஒரே ஒரு குரல் மட்டும் நன்றியோ எதிர்ப்போ அங்கீகாரமோ எதுக்குமே தெரிவிக்காமல் வாயை மூடிக்கிட்டு வீட்டில் இருக்கார் திரு சீமான் அவர்கள். இப்போ அவர் வந்து ஒரு புது உருட்டு உருட்டுவார். அதுக்காக எந்த எதிர்கேள்வியும் கேட்காத சங்கி ஊடகங்களும் அவர்கிட்டேருந்து எதிர்பார்ப்போட வா வாழ்கிற மைக்குகளும் காத்திருக்கு. இப்போ அங்கேருந்து வந்தோடனே இவர் வந்து ஏற்கனவே இதே மாதிரி மக்கள் நல கூட்டணியை இதப்போ நான் வந்து மக்கள் நல கூட்டணியை விட அந்த மக்கள் நல கூட்டணிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். கூட்டணிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அதுக்கான ரெக்கார்டிங் ஆதாரங்களை எல்லாருமே இருக்குது. இப்போ கூட யூடியூப் ரூட்டஸ் மைனர் அதை பற்றி பேசியிருக்காரு. இப்போ அந்த ஆதாரத்தையும் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்கள் நல கூட்டணியை விட நான் வந்து ஒரு ஓட்டு அதிகமாகிட்டால் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் அப்புறமா இதை வந்து யா அதை அந்த எலெக்ஷன் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் யாருக்கும் பேட்டி கொடுக்காம காலத்தை ஓட்டிகிட்டே இருந்து கடைசி கடைசி கார்த்திகை செல்வன் வந்து அவர் பேட்டி எடுக்கும்போது மெதுவாக வந்து மக்கள் நல கூட்டணி, அப்புறமா நான் கம்யூனிஸ்ட்டை சொன்னேன், கம்யூனிஸ்ட்டும் உங்களோட ஓட்டு அதிகமாக தானே வாங்கியிருக்கேன்னு கார்த்திகை செல்வன் சொன்ன உடனே உடனே இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு ரெண்டு இருக்குன்னு ஆரம்பித்தார். இப்போ அதே ரிசல்ட்டு இப்போ வந்திருக்கு. இண்டிவிஜுவலாக பிஜேபியை எதிர்த்து நான் வாங்கி ஓட்டு பிஜேபியோட அதிகமாக வாங்கி வாங்கலைன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்னு இப்போ அறிக்கை விட்டுருக்காரு. இப்போ வந்து மறுபடியும் மைக்கை பிடிப்பார். பிடிக்கும்போது என்ன சொல்வார், இண்டிவிஜுவலாகனு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, ஆனால் பிஜேபி வந்து பாமகவோட தே தமாகாவோட அப்புறம் ஐஜேகே இந்த மாதிரி உதிரி கட்சிகளோடெல்லாம் நான் ஓட்டு கூட்டணி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத இப்போது கூட்டணியில் இருந்துச்சுங்கிற வார்த்தையை சொல்லி தப்பிப்பார். ஆனால் இந்த விஷயத்தில் ஏற்கனவே அவர் சொன்னது என்ன, பிஜேபி இந்த பி பிஜேபி இண்டிவிஜுவலாக நிற்கலை, பிஜேபி கூட்டணி அமைச்சு தான் நின்றுருக்கு. பிஜேபிக்கு அந்த அதை தெரிஞ்சு தான் இந்த சவாலை அவர் விட்டுருக்காரு. இப்போ வந்து திரும்ப எப்படியும் இவர் அவருக்கு தெரியும் பிஜேபியோட ஒரு கம்மியாக ஓட்டு வாங்குவார். இப்போ அந்த மைக்கை வந்து நீட்டினோன்னே நான் சொன்னேன்ல இண்டிவிஜுவலாக தானே சொன்னேன் நான் அப்படின்னு அடுத்த உருட்டை உருட்டுவார். இப்போ அந்த மைக்கில் பேச கேட்குறாங்க பாருங்க, அவங்க எவனுமே ஒருத்தனும் இல்லை சார். இப்போ வந்து பாமக வந்து வட தமிழ்நாட்டில் மட்டும்தான் உள்ள கட்சி, பாமக தென் தமிழ்நாட்டில் எந்த இதுவும் கிடையாது. தென் தமிழ்நாட்டில் வந்து தமாகாவோ ஐஜேகாவோலாம் இப்போ வட தமிழ்நாட்டில் தான் நின்றுருக்காங்க. தென் தமிழ்நாட்டில் ஒரு தமாக நின்றுருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னார், தென் தமிழ்நாட்டில் இனிமேல் ஒரு திராவிட எம்பி கூட இருக்க மாட்டான், ஃபுல்லாக பிஜேபி தான் வரப்போகுது அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ தென் தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டாலும் வட தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டாலும் எல்லா ஊர்லேயும் பிஜேபியோட கம்மியாக தான் ஓட்டு வாங்கியிருக்கீங்க. ஆனால் இப்போ கட்சியை கலைக்கிற சவாலை ஒருத்தன் எவனோ கேட்டாக்க அதுக்கு உடனே எஸ்கேபி சொன்னேன். ஆனால் இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இந்த வெற்று சவாலும் வெற்று இந்த மாதிரியான பேச்சுக்களும் எதுக்கு சீமான் பேசுகிறாருன்னா, அரசியலில் தன்னை ஒரு ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும் சும்மா ஒரு பரபரப்பை ஏற்படுத்துக்கிறதுக்காகவும் இந்த சவால் விடுற விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கார். என்னைக்காச்சும் நீ சவால் படி நின்றுருக்கியா?
சவால் படி என்றைக்குமே நின்றுக்க போகிறதில்ல. ஆனால் திரும்ப திரும்ப எதுக்கு இந்த சவாலை விடுற? எதுக்குன்னா இந்த அந்த நேர பரபரப்பு, அந்த நேர இதுக்காக செய்கிற விஷயங்கள் இதெல்லாம். அதனால் இப்போ வந்து இப்போ இந்த மாதிரி இடத்துல இப்போ தாமா பாமகட்டையும் சேர்த்து தான் தோற்றுருக்காரு. ஆனால் பிஜேபி திட்டினாலும் பாமக மட்டும் ஒரு வார்த்தை சொல்லக்கூட மாட்டார், ஐயா கொய்யான்னு பேசுவார். அதனால் சீமானோட இந்த பரபரப்பு அரசியலை நம்பி இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி அணுகி வைக்கிறது மிகப்பெரிய தவறு. இளைஞர்கள் தங்களை மறுபரிசீலனை செஞ்சுக்கிறதுக்கான வழியை நீங்கள் செஞ்சுக்கணும். சாக்ரட்டிஸோட மிகப்பெரிய ஒரு சேயிங் இருக்குது, அது வந்து உன்னையே நீ அறிவாய்ங்கிறது. அதை தான் தமிழ் கலைஞர் வந்து அதை டிரான்ஸ்லேட் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த இதை பண்ணிக்கும் போது ஏத்தல் ஏத்தன்ஸ் நாட்டில் எழில் வாலிபர்களே உன்னையே உங்களையே நீங்கள் அறியுங்கள்னு சொல்லி பேசுவார். நாம் ஒரு ஓட்டு போட்டோம், அந்த ஓட்டு யாருக்கு பயன்பட்டுருக்கு, அந்த ஓட்டால் என்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இந்த மாதிரி வெத்து வேட்டு தாமா நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது உங்களுக்கு? நாம் தமிழர் ஜெயிக்கிறத சீமானே விரும்ப மாட்டார். சீமானுக்கு வந்து இப்போ இப்போதைக்கு எலெக்ஷன் இப்போ சீமானுக்கு வந்து இப்போ சொல்கிறாருல்ல சீமானை, நாங்கள் தனியாக நின்றுருக்கோம் தனியாக நின்றுருக்கோம் தனியாக நின்றுருக்கோம். தனியாக நின்றுருக்க சுயேட்சைகள்லாம் ஒரு தனியாக எவ்வளோ சுயேட்சைகள் நின்றுருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு வாகனமோ மைக்கோ ஒரு ஒரு ஒலி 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 வாங்கியோ ஒரு மேடையோ ஒரு போஸ்டரோ ச இதுவாக அடிக்கிறதுக்கு எங்கேயாச்சும் யாருக்காவது காசு இருக்கா? ஆனால் இன்றைக்கி நாற்பது தொகுதியிலையும் சி நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மைக் மேடை அமைச்சிருக்காங்க, மைக் செட் வச்சுருக்காங்க, போஸ்டர் அடிச்சிருக்காங்க, யூ யூடியூப்பில் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, சேனல்ஸில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இவ்வளவும் செய்யறதுக்கு ஏது காசு? தனியாக நிற்கிறவனுக்கு ஏது காசு இவ்வளவும்? சீமான் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்தாரா? இதை வந்து இந்தந்த தொகுதியில் நிற்கிறதுக்காக கமிஷன் அடிச்சிருக்கீங்க, வெளிமா வெளிநாடுகள்லேருந்து கலெக்ஷன் வாங்கியிருக்கீங்க. இங்கே நீங்கள் க யாரெல்லாம் தொழிலதிபர்களை கண்டுக்காமல் இருக்கிறதுக்காக தொழிலதிபர்கள்ட்டெல்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கின தொழிலதிபர்கள், பெருந்தமிழர்கள், இவங்கள்ட்டெல்லாம் பணம் வாங்கி தானே இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க. பணம் கொடுக்காம செஞ்சுருக்கீங்க, பணம் கொடுக்காம செஞ்சு செஞ்சுருக்கீங்கிறது எவ்வளோ பெரிய மோசடியான வார்த்தை. பணம் வாங்கியிருக்கீங்க, ஆனால் அதை மக்களுக்கு கொடுக்கல. திமுக அதிமுக வந்து பணம் கொடுத்து தான் தமிழர் மக்களை கெடுக்குதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது தப்பு. ஆனாலும் பணத்தை வந்து அவங்க மக்கள் கையில் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பெருந்தமிழர், தொழிலதிபர்கள், உங்களுக்கு சாதகமாக இருக்க கட்சிகள், பிஜேபி அதிமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் சீட்டை பிரித்து தரோம்னு சொல்லி கான்ட்ராக்ட் போட்டு பணம் வாங்கி அந்த பணத்தை உங்கள் வீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வசதியான அந்த நாத்தாக்கால வேலை பார்த்த காலகாலமாக வேலை பார்த்த தொண்டர்களையெல்லாம் ஒதுக்கிட்டு வெளிநாட்டிலேருந்தும் வெளிநாட்டு வாழ் தமிழர்கள், டாக்டரு, இன்ஜினியர் போன்ற பெரிய பெரிய ஆட்களை இறக்கி அவங்க சொந்த கை காசை போட்டு ஜெயிக்க பிரச்சாரம் பண்ணி அதோட அவங்கள ஒதுக்கிட்டு பொட்டிகளை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிறீங்க. நீங்கள் என்றைக்குமே த மக்களுக்கு தரமாட்டீங்க, அதை ஒத்துக்கிற உண்மை தான். எல்லாருமே சொல்கிறாங்க த நாம் தமிழர் வந்து மக்களுக்கு காசு கொடுக்காம ஜெ ஜெயிச்சிருக்காங்க, நாம் மக்களுக்கு காசு கொடுத்துக்காம ஜெயிச்சிருக்காங்க. அது உண்மையான வார்த்தை தான். ஆனால் மக்களுக்காக கொடுக்குறோன்னு சொல்லி நீங்கள் கலெக்ட் பண்ண பணத்தை உங்கள் வீட்டு பெட்டிகளில் வச்சுருக்கீங்க, அது மக்களுக்கும் தெரியும். அதனால் நாம் தமிழர் பின்னாடி வணிகிற இளைஞர்களே, நீங்கள் மறுபடியும் உன்னையே நீ அறிவாயின்னு நீங்கள் மறுபடியும் யோசிச்சு பாருங்கள். நன்றி நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி.